ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமன தேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினேழு. ந அன்யத்தே காமயே ராஜன் வதான் யாத் ஜகத் ஈஸ்வராத் நைனக பிராப்னோதி வை வித்வான் யாவத் அர்த்த பிரதிகிரக. Word by word meaning. ந இல்லை, அன்யத் வேறென்றும், தே உம்மிடமிருந்து, காமையே நான் யாசிக்கிறேன், ராஜன் ராஜனே, வதான்யாத் கோடை வ கொடைவள்ளலாகிய, ஜகத் ஈஸ்வராத் அகில லோகங்களுக்கும் சக்கரவர்த்தியான, ந இல்லை, ஏன துன்பம், பிராப்னோதி பெறுகிறார், வை உண்மையில், வித்வான கற்றறிந்த ஒருவர், யாவத் அர்த்த ஒருவருக்கு தேவையான அளவு, பிரதிகிரக பிறரிடமிருந்து தானம் பெறுபவர். டிரான்ஸ்லேஷன். ராஜனே, பிரபஞ்சம் முழுவதையும் ஆள்பவராகிய நீர் எனக்கு எவ்வளவு நிலம் தேவைப்பட்டாலும் அதை கொடுக்கக்கூடிய கொடைவள்ளலாக இருந்தாலும் தேவைக்கு அதிகமான எதையும் உம்மிடமிருந்து நான் பெற விரும்பவில்லை. கற்றறிந்த பிராமணர் ஒருவர் தனது தேவைக்கேற்ப மட்டுமே பிறரிடமிருந்து தானங்களை பெறுவாரானால் பாவ விளைவுகளில் அவர் சிக்கிக்கொள்ள மாட்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிராமணர் அல்லது சந்நியாசி ஒருவர் பிறரிடமிருந்து தானம் கேட்கும் தகுதி பெற்றவர் ஆவார். ஆனால் தேவைக்கு அதிகமாக அவர் எடுத்துக்கொள்வாரானால் அவர் தண்டிக்கப்படுவார். பரமபுருஷ பகவானின் உடைமையை தேவைக்கு அதிகமாக யாரும் உபயோகிக்க முடியாது. பலி மகாராஜா தேவைக்கு அதிகமான நிலத்தை ஆக்கிரமித்து கொண்டுள்ளார் என்பதை பகவான் வாமனதேவர் மறைமுகமாக இங்கே சுட்டிக்காட்டுகிறார். ஜட உலகத்தில் எல்லா துன்பங்களுக்கும் வீண் செலவுதான் காரணம். ஒருவன் மிதமிஞ்சிய செல்வத்தை திரட்டி அதை மிதமிஞ்சியவாறு செலவும் செய்கிறான். அத்தகைய செயல் பாவகரமானதாகும். எல்லா சொத்துக்களும் பகவானுக்கு சொந்தமானவை. பரமபுருஷரின் மகன்களாகிய எல்லா ஜீவராசிகளுக்கும் பரமபிதாவின் சொத்தை உபயோகிக்கும் உரிமையுண்டு. ஆனால் தேவைக்கு அதிகமாக ஒருவர் எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த கொள்கையை குறிப்பாக மற்றவர்களின் செலவில் வாழ்பவரான பிராமணர்களும் சந்நியாசிகளும் பின்பற்ற வேண்டும். இவ்வாறாக வாமனதேவர் மூன்றடி நிலத்தை மட்டுமே யாசித்ததால் அவர் ஒரு சிறப்புடைய யாசகராக இருந்தார். அவருடைய காலடிகளுக்கும் சாதாரண மனிதனின் காலடிகளுக்கும் ஒரு வேறுபாடு நிச்சயமாக உள்ளது. முழுமுதற் கடவுள் கற்பனைக்கு எட்டாத அவரது சக்தியை கொண்டு எல்லையற்ற அவரது காலடிகளின் அளவின் மூலமாக உயர் கிரகம், மத்திய கிரகம் மற்றும் பாதாள கிரக அமைப்புகள் உட்பட பிரபஞ்சம் முழுவதையுமே அவரால் அவரால் சுலபமாக ஆக்கிரமிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.